இந்த கோட்பாடுகளையும் நம்பிக்கையிலும் ஏற்றுக்கொள்வதன் பொருள் என்னவென்றில், முதலாவதாக இந்த பேரண்டம் தானாக உருவாகவில்லை. வானங்களிலும் பூமியிலும் இருக்கின்ற யாவும் அவனால் படைக்கப்பட்டதுதான், அவனுடைய பிடியில் இருக்கின்றது, அவனே இதனை நிர்வகித்துக் கொண்டிருக்கின்றான், அவனுடைய திட்டங்களின் அடிப்படையில் தான் எல்லாமே இயங்குகின்றது என்பதுதான் அதற்கு பொருளாகிறது. இன்னும் சொல்ல போனால் மனிதனையும் அவன்தான் படைத்தான். பெரும்பாலான விவகாரங்களில் அந்த ஏக இறைவனின் சட்ட திட்டங்களுக்கும் ஆட்டங்களுக்கும் கட்டுப்பட்டவனாக இருக்கின்றான் என்றும் நம்புவதுதான் இதற்கு பொருள். ஆக உலகாயத சிந்தனைகளுக்கு நேர்மாறாக, டைரக்ட் கான்ட்ராஸ்டாக இந்த இஸ்லாத்தினுடைய பார்வை இருக்கின்றது. பேரண்டத்தை படைத்தவன் ஒருவன் இருக்கின்றான், அவனுக்கு பதில் சொல்ல வேண்டியவனாக இருக்கின்றோம். அவன் வழிகாட்டிய தூதர்களின், அவன் தூதர்களின் மூலமாக வழிகாட்டிய அந்த வழிகாட்டுதலின் அடிப்படையிலே நாம் செயல்பட வேண்டும் என்கின்ற அந்த கருத்தை முற்றிலும் ஒரு புதிய சிந்தனையை இஸ்லாம் முன்வைக்கின்றது. யோசித்து பார்த்தோம் என்றால் இன்றைய சமூக சூழலிலே, இன்றைய உலக சூழலிலே இஸ்லாம் முன்வைக்கின்ற இந்த சிந்தனை, அல்லாஹ் இறைவன் தான் எல்லாவற்றையும் படைத்தான், இறைவன் தான் வழிகாட்டுகின்றான், இறைவன் தான் கண்காணிக்கின்றான், இறைவன் தான் நிர்வகிக்கின்றான், இறைவனிடம் நாம் எல்லோருமே போய் சேர வேண்டியிருக்கின்றோம், இறைவனுக்கு நாம் கணக்கு காட்ட வேண்டியிருக்கின்றோம் என்கின்ற இந்த சிந்தனை முற்றிலும் புதிய சிந்தனை, புதிய அழைப்பு. ஆக இந்த அடிப்படையிலே நாம் பார்க்க வேண்டும். பொதுவாக மதம் என்று சொல்லும் போது மக்கள் என்ன நினைக்கிறார்கள்? மதம் என்று சொன்னால் சில சடங்குகள், சில ஆதாரம் இல்லாத குருட்டுத்தனமான நம்பிக்கைகள், அர்த்தமற்ற சடங்கு சம்பிரதாயங்களினுடைய தொகுப்பாக தான் மக்கள் நினைக்கின்றார். மதம் என்று சொன்னால் சடங்குகள், நம்பிக்கைகளினுடைய தொகுப்பு, பிளைண்ட் ஃபெய்த் என்றுதான் அவர்கள் நினைக்கின்றார்கள். அல்லது இது சந்தோஷப்படும் போது சிலவற்றை செய்கிறார்கள், துக்கப்படும் போது சிலவற்றை கடைபிடிக்கிறார்கள், சடங்குகள் சம்பிரதாயங்களை கடைபிடிக்கிறார்கள். ஏன் இப்படி செய்கிறீர்கள் என்று கேட்டால் இது எங்களுடைய அப்பன் தாத்தா காலத்திலிருந்து இப்படிதான் நடந்து கொண்டிருக்கின்றது என்று சொல்வார்களே தவிர ஒரு அறிவுபூர்வமான ஆதாரத்தை அவர்களால் சொல்ல முடியாது. ஆனால் இஸ்லாம் முன்வைக்கின்ற கோட்பாடு இந்த மதம் பற்றிய இந்த குறுகிய பொருளை இடித்து தள்ளிவிடுகிறது. நம்பிக்கை, கோட்பாடு, இறை வழிபாடு, ஒழுக்கம், சமூக வாழ்வு, சட்ட விவகாரங்கள், அரசியல் என வாழ்வின் அனைத்து துறைகளும் இஸ்லாத்தின் கீழ் வந்து விடுகின்றன. இறை கட்டளைகளுக்கு அடிபணிந்தும் கீழ்ப்படிந்தும் வாழ்வதற்கு பெயர்தான் இஸ்லாம். வெறுமனே பண்டிகை, துக்கம், மகிழ்ச்சி இதுக்கான ஒரு தொகுப்பாக, ஒரு சடங்குகளின் தொகுப்பாக, நம்பிக்கைகளின் தொகுப்பாக இது பார்க்கப்படுவதில்லை. இதனால் தான் வாழ்வின் எல்லா துறைகளுக்கும் அல்லாஹ் தஆலா இங்கே வழிகாட்டியிருக்கின்றார். இது சூரத்துல் பக்ராவிலே 208வது வசனத்திலே மிக அழகாக சொல்லப்பட்டிருக்கின்றது. இறை நம்பிக்கை கொண்டோரே, நீங்கள் முழுக்க முழுக்க இஸ்லாத்தில் நுழைந்து விடுங்கள், மேலும் ஷைத்தானின் அடிச்சுவற்றை பின்பற்றாதீர்கள் என்று தெளிவாகவும் தீர்க்கமாகவும் எடுத்துரைக்கப்பட்டுள்ளது. இந்த வசனத்தில் இஸ்லாத்தில் முழுமையாக நுழைந்து விடுமாறு இறை நம்பிக்கையாளர்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
அவர்கள் எந்த வாழ்வின் எந்த ஒரு பகுதியும் இஸ்லாத்துக்கு அப்பாற்பட்டதாக இருக்கக்கூடாது. வாழ்வின் அனைத்து விவகாரங்களிலும் இறை கட்டளைகளுக்கு உட்பட்டே நடந்து கொள்ள வேண்டும் என்று இங்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இதற்கு இன்னொரு விளக்கமும் தாத்பரியமும் சொல்கின்றார்கள். என்னவென்று சொன்னால், முஸ்லிம்கள் தனித்தனியாக இஸ்லாத்தில் வரக்கூடாது, மாறாக அவர்கள் எல்லோரும் எல்லோருடனும் சேர்ந்து நீங்கள் இஸ்லாத்தில் வாருங்கள். ஆக ஒரு கூட்டு வாழ்வை முன்னோக்கிய ஒரு அறிவுரை, ஒரு கட்டளை இங்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அதே போன்று அதன் பிறகு நீங்கள் இதன்படி வாழாமல் அதற்கு மாறு செய்வது உண்மையில் ஷைத்தானுக்கு கீழ்ப்படிந்து நடப்பதாகும் என்று தெளிவுபடுத்தப்பட்டிருக்கின்றது. அன்பிற்கினியவர்களே, இன்று உலகில் உலகாயதத்தின் அடிப்படையான சித்தாந்தங்களும் சிந்தனைகளும் மக்கள் உலக தேவைகளை பற்றி இவர்கள் பேசுகிறார்கள். வாழ்வாதாரம், பொருளாதாரம், முனிசிபாலிட்டி விவகாரம், கார்பரேஷன் சம்பந்தமான விவகாரம், மருத்துவம், சிகிச்சை போன்றவற்றை குறித்து அவர்கள் யோசிக்கிறார்கள். ஆனால் ஆன்மீக நலத்தை குறித்து அவர்கள் பேசுவதில்லை. மதங்கள் ஆன்மாவை தூய்மைப்படுத்துதல், ஆன்மீக நலன்கள் ஆகியவற்றை பேசுகின்றன. ஆனால் உலக பிரச்சனைகள், உலக நலன்கள் குறித்து அவர்களுக்கு அக்கறையும் இல்லை, ஈடுபாடும் இல்லை. இஸ்லாம் இதற்கு நேர்மாறாக மனிதனின் அகத்தையும் புறத்தையும் இரண்டையும் பேசுகிறது. மனிதனின் உலக பிரச்சனைகளையும் தீர்க்கின்றது. மனிதனுக்கு ஆன்ம சுகத்தை தருவது குறித்தும் அது திட்டம் வகுக்கின்றது. இஸ்லாம் மனிதனின் உலக தேவைகளை முற்றாக ஒதுக்கி தள்ளிவிடுவதும் இல்லை, அவற்றுக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் தரப்பட வேண்டுமோ அந்த அளவுக்கு முக்கியத்துவத்தை கொடுக்கிறது. அது எத்தகைய வாழ்க்கை அமைப்பை கட்டமைக்கிறது என்றில், அது வாய்மையாக பின்பற்றப்பட்டு நடைமுறைப்படுத்தப்படும் போது உணவு, ஆடை, வீடு, கல்வி, மருத்துவம் போன்ற அடிப்படை தேவைகள் அனைத்துமே சமூகத்தில் இருக்கின்ற மனிதர்கள் அனைவருக்கும் முழுமையாக நிறைவேற்றப்படும். அடிப்படை தேவைகள் நிறைவேற்றப்படாதவர் ஒருவர் கூட இல்லை என்கின்ற வகையிலே ஒரு சமூகம் வளரும். இஸ்லாத்தில் முழுமையாக நுழைந்துவிட்டு நீங்கள் இஸ்லாத்தை வாய்மையாக அமைத்து பின்பற்றி அதன்படி நீங்கள் செயல்பட்டு ஒரு சமூகம் கட்டமைக்கப்பட்டால் அந்த சமூகத்திலே அடிப்படை தேவைகள் நிறைவேற்றப்படாத ஒரு மனிதர் கூட இருக்க மாட்டார் என்ற உத்தரவாதத்தை இஸ்லாம் ஏற்படுத்துகிறது. அன்பிற்கினியவர்களே, இஸ்லாம் எத்தகைய சமூகத்தை கட்டமைக்க விரும்புகிறது என்றால் அதிலே சிறியவர்கள் நேசிக்கப்படுவார்கள், பெரியவர்கள் மதிக்கப்படுவார்கள். இன்று நாம் வாழ்கின்ற காலகட்டத்திலே பெரியவர்கள் மதிக்கப்படுவதும் இல்லை, சிறியவர்கள் நேசிக்கப்படுவதும் இல்லை. இஸ்லாம் முன்வைக்கின்ற ஒரு சமூகத்திலே பெரியவர்கள் மதிக்கப்படுவார்கள், சிறியவர்கள் நேசிக்கப்படுவார்கள். இந்த சமூகத்திலே எவரும் எவரையும் கேவலமாக பார்க்க மாட்டார்கள். நீ உயர் ஜாதி, நான் தாழ்ந்த ஜாதி என்கின்ற பாகுபாடு அங்கே இருக்காது. ஜாதியின் அடிப்படையிலே, இனத்தின் அடிப்படையிலே, குலத்தின் அடிப்படையிலே, கோத்திரத்தின் அடிப்படையிலே பாகுபாடு காட்டப்படக்கூடிய அவலம், அந்த கொடுமை இஸ்லாம் முன்வைக்கின்ற சமூகத்திலே இருக்காது. ஒருவர் இந்த சமூகத்தில் மனித நேயமும் மனித மாண்பும் மதிக்கப்படுகின்ற ஒரு சமூக சூழல் தழைத்தோங்கும். அங்கு ஒழுங்கீனமாக நடந்து கொள்வதற்கோ வெட்கங்கொட்ட முறையிலே நடப்பதற்கோ எவருக்கும் தைரியம் இருக்காது. சுயநலம், எதிலும் எங்கும் லாபநலத்துடன் செயல்படுகின்ற போக்கு ஆகியவற்றுக்கு பதிலாக தன்னுடைய தேவைகளுக்கு பதிலாக பிறரின் தேவைகளுக்கு முன்னுரிமை தருகின்ற பண்பும் தான் செழித்தோங்கும். அன்பிற்கினியவர்களே, இன்றெல்லாம் இப்போதெல்லாம் மிக அதிகமாக ஒன்று பேசப்படுகிறது. ஃபண்டமெண்டல் உரிமைகள் குறித்து அதிகமாக பிறப்பிக்கப்படுகின்றன, சட்டங்கள் இயற்றப்படுகின்றன, சர்வதேச சட்டங்கள் வகுக்கப்படுகின்றன, பேரவைகள் நிர்மாணிக்கப்படுகின்றன. ஆனால் இஸ்லாம் மனித உரிமைகளின் கேடயமாக, மனித உரிமைகளுக்கு பாதுகாவலனாக இருக்கின்றது. அது அநீதியும் அக்கிரமத்தை மிகைக்கிறது. அக்கிரமம் எங்கு நடந்தாலும், தனிநபர் இழைத்தாலும், ஒரு குழு நடத்தினாலும், அரசாங்கம் செய்தாலும் அதனை சட்ட ரீதியாக தடுக்கின்ற ஒரு முயற்சிகளை இஸ்லாம் ஏற்கின்றது. ஆக இஸ்லாம் மனிதனுடைய உலக தேவைகளை நிறைவேற்றி நல்லதொரு சமூகத்தை நிறைவேற்றுவதோடு நின்று விடுவதில்லை, மாறாக அதற்கும் மேலாக இறைவனுக்கும் மனிதனுக்கும் இடையிலான தொடர்பை உறுதிப்படுத்துகின்றது. வழிபாட்டுக்குரிய நல்லதொரு ஏற்பாட்டை செய்கின்றது. எதெல்லாம் ஃபர்லு, இதெல்லாம் ஒவ்வொரு முஸ்லிமின் மீதும் செய்ய வேண்டிய ஒரு கடமையாக அது வகுத்து தருகின்றது. அவற்றை பேணி நடப்பது முஸ்லிமின் கடமை என்று உருவாக்குகின்றது. அதே சமயத்திலே இறை நினைவு, இறை வேதனை பற்றிய அச்சம், இறை சிந்தனையையும் அது ஊக்குவிக்கின்றது. வாழ்வின் எல்லா கட்டங்களிலும் இறைவனிடம் மீளுகின்ற, இறைவனுடைய தொடர்பை வளர்த்துக் கொள்கின்ற உயர் பண்பையும் அது ஊட்டி வளர்க்கின்றது. நிச்சயமாக இறைவனை நினைவு கூறுவதாலேயே உள்ளங்கள் நினைவடைகின்றன என்கின்ற குர்ஆன் வசனம் இதற்கு சான்றாக இருக்கின்றது. இன்னும் சொல்ல போனால் இப்போதெல்லாம் சிலர் சொல்கிறார்கள், என்ன சொல்கிறார்கள்? வரலாற்றில் ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில், ஒரு குறிப்பிட்ட நிலைமையில், ஒரு குறிப்பிட்ட பிரதேசத்தை சேர்ந்த மக்களுக்காக மலர்ந்த மார்க்கம் தான் இஸ்லாம். இப்போது காலம் மாறிவிட்டது, நிலைமைகளும் மாறிவிட்டன, எனவே அதன் தேவை எஞ்சிருக்கவில்லை, அதனுடைய பயன்பாட்டு தன்மையும் எஞ்சிருக்கவில்லை என்றெல்லாம் சிலர் சொல்கின்றார்கள். இன்னும் ஒருபடி மேலாக இவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்றால், கடந்த காலத்தில் நடந்து போனிந்த ஒரு அனுபவம், ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் என்கின்ற வகையிலே அதிலிருந்து நாம் சில படிப்பினைகளை பெற்றுக்கொள்ளலாம், அதனை வரிக்கு வரி அப்படியே பின்பற்றியாக வேண்டும் என்கின்ற கட்டாயம் இல்லை என்றெல்லாம் சொல்கின்றார்கள். இஸ்லாத்தை குறித்து ஏற்றுக்கொண்டு அதன்படி வாழ்கின்றவர்களை குறித்தும் அவர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்றால், ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சேர்ந்தவர்கள் என்றும், ஒரு தொன்மையான மார்க்கத்தை கட்டி காக்கிறவர்கள் என்றும், அறிவுபூர்வமான சான்றுகள் தெளிவான வாதங்களை விட பக்தி மத உணர்வுகளோடு மட்டும் பின்னி பிணைந்தவர்கள் என்றும் முஸ்லிம்களை குறித்து நினைக்கின்றார்கள். அன்பிற்கினியவர்களே, இஸ்லாம் ஒரு உலகளாவிய மார்க்கமாக இருக்கின்றது. இவர்கள் சொல்வது போல ஒரு குறிப்பிட்ட நிலப்பிரதேசத்தை சேர்ந்த மக்களுக்காக அருளப்பட்ட மார்க்கம் அல்ல. இது ஒரு சர்வதேச மார்க்கம், உலகளாவிய மார்க்கம். இதனுடைய பார்வை விரிவானது, பரந்து விரிந்தது, எல்லாவற்றையும் தழுவியது, யாவரையும் இணைத்து சேர்ந்து எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒன்றாக இருக்கின்றது. ஒரு குறிப்பிட்ட தனி மனிதர்களுக்காகவோ, ஒரு குறிப்பிட்ட நாட்டினருக்காகவோ, குறிப்பிட்ட சமூகத்திற்காகவோ அருளப்பட்ட மார்க்கம் கிடையாது. இந்த பூமியில் வாழ்கின்ற ஒவ்வொரு மனிதனையும் இறைவனின் அடியானாக தான் அது பார்க்கின்றது. அன்பிற்கினியவர்களே,